வணக்கம். இது ஒரு unboxing வீடியோ. பொதுவாக நான் ஆன்லைனில் பொருட்கள் வாங்குவதில்லை. நான் வாங்குவது ஒன்று, ஆனால் எனக்கு வந்து சேர்வது மற்றொன்று. இப்போ நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலை. Anbu Tamil farms and herbs YouTube சேனலில் முடவாட்டுக்கால் கிழங்கு ஆர்டர் போட்டிருந்தேன். கிழங்கு வாங்கியதற்கு கூடவே இலவசமாக ஆடிப்பட்டத்திற்கு தேவையான அரிய வகை நாட்டு ரக விதைகள், சிகப்பு, வெள்ளை மற்றும் மஞ்சள் என பல்வேறு வண்ணங்களில் குன்றின் மணி விதைகள், மூலிகை விதைகள், அல்லி கிழங்குகள் எல்லாம் அன்பு பரிசாக கூடவே வந்தது. பேக்கிங் எல்லாம் அவ்வளவு நேர்த்தியாக பத்திரமாக சேதாரம் இல்லாமல் வந்து சேர்ந்தது. விதைகளை சேகரிப்பது மிகப்பெரிய வேலை. என்ன விதை எங்கே வைத்தேன் என்று தேடுவது ரொம்ப பெரிய வேலை. இந்த குழப்பம் வேண்டாம் என்று அந்தந்த கவரில் பெயர் எழுதி அனுப்பி வைத்த அன்பிற்கு மனமார்ந்த நன்றிகள். இது முதல் முறையல்ல நான் அன்புவிடம் செடிகள் வாங்குவது. ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி தான் செடிகள் பத்திரமாக வந்து சேரும். ஒவ்வொரு முறையும் செடிகள் கொஞ்சம் வளரட்டும் என்று விட்டு வைப்பதற்குள் அடுத்த செடிகள் வரும். பழைய செடிகளை பொத்தி பொத்தி வளர்ப்பதா இல்லை புதிய செடிகொடிகளை பாதுகாப்பதா என்றிருக்கையில் மீண்டும் செடிகள் அன்புடன் வந்து கொண்டே இருக்கும். இதில் எதை காட்சிப்படுத்த? என்னுடைய பெரும்பாலான தேடல்கள் இங்ஙனம்தான் பூர்த்தியானது. நான் பெரும்பாலும் விதைகள் சேகரித்து வைப்பதில்லை. யாரேனும் கேட்ட பிறகு அந்நேரம் செடிகளில் விதைகள் இருந்தால்தான் தர முடியும். எப்போ நான் செடிகள் அல்லது விதைகள் கேட்டாலும் இல்லாமல் இருந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் தேடி பிடித்து தரும் அன்பிற்கு முன்பு வார்த்தைகள் வாயடைத்து போகும். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். செய்கிற வேலையில் நேர்த்தி, அனுப்புகிற பொருளுக்கு பாதுகாப்பு, இயற்கை மற்றும் தமிழ் மீது தீராத பற்று, இல்லாததை வேணுமா வேணுமா என்று கேட்டுத்தரும் அன்பு, செய்யும் வேலையை ஆத்மார்த்தமாக செய்யும் தொழில் பக்தி, இப்படி நிறைய கற்றுக்கொண்டேன் அவளிடம். இதே மாதிரி அரிய வகை மூலிகைகள் மற்றும் செடிகள் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப் நம்பர் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். கேட்லாகில் செக் பண்ணி வாங்கிக் கொள்ளலாம். நன்றி.